Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு குரல் தான் மக்களிடையே ஒரு மாத காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஒரு மாதத்தை விட அப்படின்னு சொல்றதை விட திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் இந்த ஒரு அச்சம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி. இதற்கு காரணம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்துக்கிட்டே இருக்கு. ஸோ இதை பத்தி தான் இன்று நம்ம டிபியோட உரையாட போறோம். வணக்கம் டிபி.
வணக்கம் கிரண்.
நீங்க நேரடியாக களத்திற்கே சென்று மக்கள் மத்தியில கேள்வியா எழுப்பியிருந்தீங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, நீங்க பாதுகாப்பாக உணர்றீங்களா போன்ற கேள்வி எழுப்பியிருந்தீங்க.
ம்.
மக்கள் என்ன பதில் சொன்னாங்க?
மக்களுமே வந்து குறிப்பா சென்னை மக்கள் ரொம்பவே கொதிச்சு போயிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்கை பேஸ்ட் பண்றோம், நீங்க போய் பாருங்க. தமிழ்நாட்டுல அந்த சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த ஒரு மாசம், இப்ப நான் அந்த ஒரு ஸ்டாட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். கடந்த ஒரு மாசத்துல தமிழ்நாட்டுல என்னென்ன கொலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஸ்டாட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஜூலை 3ஆம் தேதி சேலம்ல அதிமுகவுடைய பகுதி செயலாளர் கொண்டலாம்பட்டி தாதகாப்பட்டியை சேர்ந்த சண்முகம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி கடலூர்ல வண்டிப்பாளையத்துல அதிமுகவுடைய முன்னாள் கவுன்சிலர் புஷ்பநாதன் அப்படிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தண்டையார்பேட்டையில ரவுடி தினேஷ் கொலை, திண்டுக்கல்ல ரவுடி வினோத் கொலை, கடலூர்ல பாமகவுடைய நிர்வாகி சிவசங்கர் அவர்களுக்கு அரிவாள் வெட்டு, ரவுடி ராசையா படுகொலை, ரவுடி ஆகாஷ் அப்படிங்கிறவரை கொலை செய்து வந்து ஆற்றில வீசி இருக்கிறாங்க. திருவாரூர்ல திமுகவை சேர்ந்த பாபு படுகொலை, திண்டுக்கல்ல முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாயாண்டி ஜோசப் படுகொலை, மயிலாடுதுறையில விடுதலை சிறுத்தைகளை கட்சியை சேர்ந்த ராஜேஷ் படுகொலை, திருவிடைமருதூர்ல திமுக இளைஞரணியை சேர்ந்த நல்லதம்பி படுகொலை, சூசைநாதன் அப்படிங்கிறவர் உடுமலைப்பேட்டையில வந்து அவர்களுடைய எதிரியால வந்து எரிச்சு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படின்னு கடந்த ஒரு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 13 கொலைகள் நடந்திருக்கு.
இதெல்லாம் ஒரு மாசம். ஓகே,
இதோட எல்லாத்தோடைய ஸ்டார்டிங் எங்கன்னா தீபக் ராஜா. கடந்த 2 மாசங்களுக்கு முன்னாடி மே 20ஆம் தேதி தீபக் ராஜா அவர்கள் சவுத் தமிழ்நாட்டுல வந்து எல்லாருமே பட்டப்பகலே வந்து படுகொலை செய்யப்பட்டாரு. அது இல்லாம இப்போ கடந்த ஜூலை 5ஆம் தேதி என்ன நடந்திருக்குன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், இந்தியாவிலேயே தேசிய கட்சி 6 தான் இருக்கு, அந்த 6 கட்சியில ஒரு கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு.
அதற்கு பிறகுதான் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. பட் இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பேசுபொருளாக மாறியது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குக்கு அப்புறம் தான், கொலை சம்பவத்துக்கு அப்புறம் தான். அப்போதான் நீங்க சொன்ன மாதிரி தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இந்த நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்களுக்கு எங்கெங்க பாதுகாப்பு? இத்தனைக்கும் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்றால் எவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ஸ் சர்வேலன்ஸ் கூட இருப்பாங்க. ஒரு 24 மணி நேரமும் இன்டெலிஜென்ஸ் அவரை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது த்ரெட் இருந்தா சொல்லுவாங்க, பாதுகாப்பா இருங்க சார். இத்தனைக்கும் துப்பாக்கி பாதுகாப்போட இருந்திருக்காரு. தேர்தல் நேரத்துல துப்பாக்கியை சரண்டர் பண்ணாலும் அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டுருச்சு, அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டாங்க. இதற்கு பிறகுதான்
இல்ல இதுக்குதான் வந்து இப்ப நான் ஒரு மக்கள் கிட்ட கேட்டேன் இல்லையா, சர்வே எடுத்தப்ப மக்கள் ஒருத்தர் ஒண்ணு சொன்னாரு.
ம்
அவர் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டுல போலீஸோட கை வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. நீங்க சொன்னீங்க இல்லையா வந்து உளவு தகவல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு.
ம் ம்
இதுக்குதான் சென்னை சிட்டியோடைய முன்னாள் கமிஷனர் சந்தீப் ராய் ராத்தோர் வந்து ரொம்ப அசால்ட்டா சொல்றாரு, உளவு தகவல் வந்து எங்களுக்கு கிடைக்கல, அவங்க கரெக்டா துப்பு கொடுத்திருந்தா நாங்க மேபி காப்பாத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்
சோ எப்பவுமே திமுக ஆட்சின்னா மக்கள் சொல்றது போலீஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கிடையாது.
ம்
ஏடிஎம்கே ஆட்சியில ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப போலீஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுப்பாங்க. ஆனா திமுக ஆட்சியில அது நடக்க
கரவேட்டிக்காரங்களுடைய தலையீடு இருக்காது அப்படிங்கிறது. ஓகே, நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு பப்ளிக் அப்படி சொன்னாரு அப்படின்ட்டு, அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை தாங்க. முக்கியமான அரசியல் தலைவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. ஒரு உத்தரவாதமே கிடையாது. நிறைய வந்து செயின் ஸ்நாச்சிங் அந்த மாதிரிலாம் நடக்குது. பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக வந்து போகிறதுக்கு வர்றதுக்கு இன்னும் ஏதுவான ஒரு நிலை இப்போ இல்லை. இதே ஜெயலலிதா ஆட்சியெல்லாம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப கரெக்டாக இருக்குமே. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அடுத்த செகண்டே வந்து அவங்க அந்த இருக்கிற குரூப்பாக காவல்துறையை மாற்றிடுவாங்க. அவங்களுடைய இது வந்து லா அண்ட் ஆர்டர்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். இப்போ வந்து அது மாதிரி கிடையாது. கடந்த 2.5 வருஷத்தில் வந்து நிறைய படுகொலைகள் நடக்கிறதால திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பாங்க மக்கள். எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு வீடியோ ஞாபகம் வருது. உங்களுடைய வாக்ஸ் பாப்புல, உங்களுடைய மக்கள் கருத்து கேட்பிலே முதல்ல ஒருத்தர் பேசியிருப்பார், ஞாபகம் இருக்கா? என்னது, நான் திமுக காரதாங்க, நானே சொல்றேங்க, ஆட்சியாங்க இது, நானே திமுக ஓட்டு போட்டேன், ஏன்டா ஓட்டு போட்டேன்னு இருக்கு. அந்த அளவுக்கு குமுற வச்சிருக்காங்க திமுக காரங்களே. பகல்லே வெட்டி கொல்றாங்க, கொள்ளை சம்பவங்கள் நடக்குது, என்னங்க ஆட்சியாங்க இது?
ஏன்னா ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்குமான ஒரு ஓட் போட்டிருந்தாலுமே ஒட்டுமொத்தமா எல்லாத்துக்கும் பிரச்சனையா இருக்கு இல்லையா? ஒரு லா அண்ட் ஆர்டர் சரியில்லை அப்படின்னா அதுவே இன்னொருத்தர் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அவரே சொன்னது எக்கனாமி வந்து ரொம்ப அடி வாங்கும் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
அது எவ்வளவு பெரிய உண்மையான விஷயம்.
ம் ம்
எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கங்கெல்லாம் எக்கனாமி அடி வாங்கும். அவரு சொன்னதுமே ஒரு சரியான பாயிண்ட் நினைக்கிறேன். ஏன்னா சட்டம் ஒழுங்கு இஷ்யூவா இருக்கிற இடத்துல வந்து யாரும் புதுசா போய் கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட் வராது, யாரும் புதுசா போய் கம்பெனிஸ் அங்க ஓபன் பண்ண மாட்டாங்க.
ஆமா, இன்வெஸ்ட்மெண்ட் வராது
எங்க பீஸ்ஃபுல்லா இருக்கோ அங்க மட்டும் தான் வந்து சேஃபரா இருக்கும் எக்கனாமிக்கு.
கண்டிப்பா. ஸோ அதற்கு முன்னாடி அடுத்த பாயிண்ட் நம்ம போறதுக்கு முன்னாடி திமுக காரருடைய அந்த குமுறலை பார்த்துட்டு வந்திருக்கேன். எனக்கு பார்க்கும்போதே பாவமா இருந்துச்சு. அவரை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு ஹோப்ஸோட ஓட்டு போட்டிருப்பாரு. 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கு, திமுக ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே என்று ஒரு ஹோப்போட மக்களை ஓட்டு போட்டிருப்பாங்க. அவர்களுடைய வாக்காளர்களையும் இப்படி குமுற விடுறாங்களே என்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன்.
அண்ணா, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படின்னா இருக்கு?
சீரழிஞ்சு போய் கிடக்கு. திமுக ஆட்சி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கலைஞர் பிள்ளைனா ஓரளவுக்கு இருந்தது. இப்போ சீரழிஞ்சு கெட்டி கீரை வஞ்சின்னு டெய்லி 2 கொலை 3 கொலை. என்ன அது அரசாட்சி நடக்குதா என்ன அராஜக ஆட்சி நடக்குதா? இவங்களை ஒழிக்க முடியாத அவங்கள. நான் திமுக காரனா ஓட்டு போட்டவன் தான். இப்போ வெறுக்கிறேன் நான் திமுகவையே. டெய்லி 2-3 கொலை வெட்டி போடுறான், கொளுத்தி போடுறான். எங்கெங்க என்னென்ன நடக்குது அநியாயம்? இந்த மாதிரி எந்த ஆட்சியும் நடக்கவே இல்லை.
இதுக்கு முந்தின அண்ணா திமுக ஆட்சி கூட பரவாயில்லையா?
ஓரளவுக்கு நான் திமுக காரன் தான். ஆனால் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு சட்ட ஒழுங்கெல்லாம் கரெக்டாக இருந்தது. இப்போ இந்த ஆட்சி வந்து 3 வருஷமா சாதிச்சுட்டேன் கெதிச்சுட்டேன் என்னென்னமோ பெருமை பேசுறாங்க தவிர ஒன்றும் கிடையாது. டெய்லி 3 கொலை, பேப்பரை பிடிச்சா டெய்லி வெட்டு குத்து பகிரங்கமாக கத்திட்டு வெட்டுறோம். இதை விட என்ன சொல்லணும் உங்களுக்கு? இவங்க ஆட்சியில் இருக்குது எதுக்கு டாஸ்மாக் கடை மூணுனாங்க, மூணுனாங்களா? இந்த மாதிரி கேவலமான ஒரு ஆட்சி நான் பார்த்ததே கிடையாது. வந்தவொடனே சைன் பண்றேன் அப்படின்னாரா கனிமொழியும் சொல்லிச்சு, ஸ்டாலினும் சொன்னாரு. எதனா பண்ணாங்களா? எதுவும் பண்ணல. எவ்வளவு விஷயம்.
சரி, ஆனா இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர் என்ன சொன்னாருன்னா, எந்த கொம்பனாலே குறை சொல்ல முடியாத ஆட்சியை நாங்க கொடுக்குறோம் அப்படின்னாரு.
அவர் சொல்லுவார், நாங்க சொல்லணும், பொதுமக்கள் நாங்க சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்லணும். ஒவ்வொரு மனுஷனும் அப்படி வெறுப்புல இருக்கிறோம் நாங்கெல்லாம். ஆட்சி எப்ப டிஸ்மிஸ் ஆகும்ட்டு modi கண்டிப்பா பண்ணுவாரு. அவர் நேர்மையான மனுஷன் அவரு.
நீங்க 2021 திமுக தான் ஓட்டு போட்டீங்களா?
ஆமா சார், இது வரைக்கும் திமுக தான் ஓட்டு போடுவேன். விசுவாசி நான் திமுக. ஆனா இப்போ இந்த 3 வருஷம் ஆட்சியில ரொம்ப நொந்துட்டேன்.
எவ்வளவு மார்க்னு கொடுப்பீங்க 10க்கு?
2 மார்க் கொடுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல கொடுக்கவே முடியாது. 2 மார்க் கூட வேஸ்ட், 1 தான்.
நீங்க போய் அவர்கிட்ட கேட்டீங்க இல்லையா, அண்ணே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்ட்டு, அப்போ அவர் இப்படி ஒரு பதில் சொல்லுவாரு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, எதிர்பார்க்கவே இல்ல. ஆள் வேற வந்து ரொம்ப லீனா இருந்தார்ல, இந்த அளவுக்கு விக்ரஸா வந்து ரொம்ப வைலண்டா பேசுவார்னு எதிர்பார்க்கவே இல்லை.
போட்டு பொழப்பாரு எதிர்பார்க்கல.
ஆனா அவருடைய குமுறலை தான் வெளிப்படுத்தினார்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னா என்ன இருக்கும் எனக்கு, இந்த கட்சி என்னை வந்து காப்பாத்துவாங்க, எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கலாம்,
என்னுடைய வாழ்வாதாரம் முன்னேறும், நான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு தான் போடுவாங்க,
அப்படிதான் மக்கள் நினைப்பாங்க. பட் இவருக்கு வந்து திமுக அது மட்டும் சொல்லல, அவரு தொடர்ச்சியா கேமரா ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் சொன்னாரு, தொடர்ச்சியா எப்ப எனக்கு ஓட்டுரிமை கொடுத்தாங்களோ, எனக்கு 18 வயசு ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் திமுகக்கு மட்டும்தான்ப்பா ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கு இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டாரு.
வருத்தப்பட்டாரு. இன்னும் ஒருத்தரும், இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க நம்மளுடைய கருத்து கேட்புலயே. அதே டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? தேர்ந்து எதுக்கு ஒரு முதலமைச்சர் எடுக்கிறோம்? அவர் நாட்டை காப்பாத்துறாரு, மக்களை காப்பாத்துறாரு, எல்லாரையும் காப்பாத்துறாரு. அப்போ அவர் தானே எல்லாரும் பாதுகாத்துக்கணும். எல்லாரையும் அவங்களுக்குள்ள ஈகோ பார்த்துட்டு மக்களை ஏமாத்திடுறாங்க, மக்கள் ஏமாந்துடுறோம்.
ரொம்ப ஒஸ்ட்டு. கொலை கொள்ளை முயற்சி ரொம்ப ஓவராக போயிட்டு அட்மினிஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்.
இன்னைக்கு இப்போ கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கு. கொலை கொள்ளை, கள்ளுக்கடை திறப்பு.
ஓரளவு சரியில்லாமல் இருக்கு. என்னத்தை சொல்ல, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்கல்ல, அது மூலியமா சட்டங்கள் ஒழுங்கு இல்லாமல் டாஸ்மாக்கு க்ளோஸ் பண்ணிட்டா தமிழ்நாடே திருந்தின மாதிரி.
சட்டம் ஒழுங்கு டிஎம்கே பீரியட்ல ரொம்ப ஒஸ்ட்டு தான் சொல்ல முடியும். கூலிப்படையிலேருந்து எல்லாமே இப்போ அதிகமாக புதுசாக இப்போ கஞ்சா அதிகமாக சேர்ந்து போயிருக்குது. ஒரு வருஷமாக தான் கஞ்சா அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன், பப்ளிக்காகவே தெரியுது. ஆனால் ஏற்கனவே வித்துருந்தா இருந்தால் அது வெளியே தெரியல. ஆனால் இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ எல்லாருமே ஏடிஎம் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டாக எல்லாம் ஆஃபீஸரும் இருந்தாங்க, ஒரு பயம் இருந்தது சில பேர். இப்போ பண்ணுறதெல்லாம் கட்சிக்காரன் பண்ணுறான், எவன்டா கேட்க போகிறான்ற நிலைமை தானே இப்போ இருக்குது.
எவ்வளவு மார்க்னா கொடுப்பீங்க சட்ட ஒழுங்கு இந்த திமுக ஆட்சியில?
ஒரு 20% அவ்வளோ தான் கொடுக்க முடியும்.
ஸோ இப்படியாகத்தான் பெரும்பாலானனுடைய மனநிலை இருக்கு. பட் இதையும் தாண்டி ஒரு சில திமுக காரங்க இல்ல இல்ல இது எல்லா ஆட்சியும் நடக்கிறது தான், என் குஜராத் நடக்கலையா, உத்தரப்பிரதேசம் நடக்கலையா,
கள்ளக்குறிச்சி இஷ்யூ நடந்தப்போ அதான் சொன்னாங்க, ஏன் அது நார்த்ல யாரும் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போலையா? குஜராத் தாங்க இன்னைக்கு ஹப்பா இருக்கு. குஜராத்ல வந்து ட்ரை ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க, பட் குஜராத் தாங்க ஹப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திட்டே இருக்காங்க. இப்போ நேத்து அதே வாக்ஸ் பாப்ல கடைசியா ஒருத்தர் பேசியிருந்தாரு. என்ன சொன்னாருன்னா, நான் இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கேன், நான் வந்து டாக்ஸ் கட்டுறது தமிழ்நாட்டுக்கு, அப்ப நீங்க தானே என்னை பாதுகாக்கணும். நீங்க வந்து கம்பேர் பண்ணும்போது அங்க இல்ல அங்க இல்லைன்னா பட் என்னை நீங்க எப்படி பாதுகாப்பீங்கன்னு கேட்டாரு. சார், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
நான் ஹெல்மெட் போடாமல் போனேன்னா பை மிஸ்டேக் பக்கத்தில் போகணுன்னா I have to pay 1000 rupees. நான் வந்து தெரியாமல் கீழே வந்து எனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா I could not even claim my insurance amount. Accident ஆகி எனக்கு ஏதாவது கீழே வந்து ஏதாவது ஆச்சுன்னா என்னால் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியாது.
சரி
ஆனால் இதே நான் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போனால் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இது என்ன கவர்மெண்ட் what they are? இது நான் வந்து not only the ruling our பார்ட்டியை மட்டும் நான் சொல்ல, இது தப்பு தான். அண்ட் நேஷனல் பார்ட்டியாக இருக்கக்கூடிய bjp கூட 1 லட்ச ரூபா தரேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்க ஃபேமிலி எல்லாம் கஷ்டப்படுறாங்கிறாங்க. ராணுவத்தில் இறந்த உங்க ஃபேமிலி தானே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் அதே கஷ்டம். அவங்க ஏன்னா ராணுவத்துக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க நிஜமாவே தியாகம் பண்றாங்க, அவங்களுக்குலாம் என்ன கொடுக்குறாங்க?
சார், இதுவே திமுக என்ன சொல்றாங்க, மற்ற ஸ்டேட்ல இது மாதிரிலாம் நடக்குது, லிக்கர் சாப்பிட்டு வந்து இறக்குறவங்க இருக்கிறாங்க, கொலைகள்லாம் நடக்குது, தமிழ்நாட்டை அந்த மாதிரி காமிக்காதீங்க இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டுங்கிறாங்க.
நான் வந்து டேக்ஸ் பே பண்றது வந்து ரோட் டேக்ஸோ இல்லை நான் வந்து ஃபைன் கட்டுறதோ கர்நாடகாக்கோ நான் மகாராஷ்டிராக்கோ யூபிக்கோ நான் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கோ நான் கட்டலையே, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கேன். சார், நான் ஊர் சரியில்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என் வீடு சரியா இருக்கான்னு பார்க்கணும் சார். என் வீடே சரியா இல்லைன்னா நான் ஊரை போய் சொல்லி என்ன பண்ண போறேன்?
சார், கம்பேரிட்டிவ்ல ஏடிஎம்கே ஆட்சியில் எப்படி இருந்தது இந்த லா அண்ட் ஆர்டர், இப்போ எப்படி இருக்கு?
எனக்கு ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் தெரியல சார். போத் திராவிடியன் பார்ட்டிஸ் எனக்கு எந்த விஷயம் வித்தியாசமே தெரியல. கம்பேரிட்டிவ்லி அது கொஞ்சம் பெட்டரா இருந்தது. ஆனால் இன்னைக்கு
எதுவுமே இல்லை.
ஸோ நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல ஒரு செய்தியை பார்த்தேங்க. மதுரையில மீனாட்சி ஹாஸ்பிட்டல் குள்ளேயே மருத்துவமனைக்குள்ள பூந்து வெட்டியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க. எப்படிங்க இப்போ நம்மலாம் பார்த்திருப்போம், வெட்டினதுக்கு பிறகு யாராவது வெட்டப்பட்டிருந்தால் அவர் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்வாங்க, அங்க போய் சிகிச்சை மேற்கொள்ளப்படும். ஹாஸ்பிட்டலே பூந்து வெட்ட எங்க தாங்க பாதுகாப்பு இருக்கும்?
ஓகே, அதுதான் இப்போ எல்லாத்துக்குமே அதிகாரிகள். இப்போ திமுக சொல்றதுன்னா அதிகாரிகள் சரியில்லை, அதிகாரிகளை மாத்தினா வந்து சரியாயிடும். சென்னை சிட்டி கமிஷனரா வந்து சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை நீக்கிட்டு இப்போ அருண் அவர்களை போட்டா மாறிடும், இல்ல சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபியா டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை போட்டா மாறிடும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியுது. இப்போ கள்ளக்குறிச்சியில என்ன நடந்தது? கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி லிக்கர் சாப்பிட்டு ஒரு 65 பேர் இறந்து போனாங்க.
Illicit liquor
illicit லிக்கரை வந்து சாப்பிட்டு 65 பேர் இறந்து போனாங்க. அவங்களுடைய எஸ்பியை மாத்தினாங்க, கலெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தலையே ஆல் டுகெதர்.
ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தலன்னு சொல்றோம்னா, இன்று பாத்தீங்கன்னா அகைன் இந்த டிஸ்கஷன் நாங்க உட்காரும் போது ஒரு செய்தியை பார்த்தேங்க. செங்கல்பட்டுல 5 பேர் மருத்துவமனையில அனுமதி. என்னன்னு பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போய் அனுமதி இருக்காங்க. என்னதாங்க நடக்குது? நான் அஸ்வத்தாமனோட இன்டர்வியூ எடுத்தேன் இல்லையா, அவர் சொன்னார் அன்னைக்கு அவர் துக்கம் விசாரிக்க போயிருக்காரு, மரணங்கள் நடந்திருக்கு கள்ளக்குறிச்சிக்கு, அந்த கிராமத்திற்கே போய் மரணம் துக்கம் விசாரிக்கும் போது அந்த அம்மா சொன்னாங்களாம், இவ்வளவு நடந்த பிறகும் இன்று எங்க ஊர்ல கள்ளச்சாராயம் வித்தாங்க.
இந்த பக்கம் ஒரு மாஸ் கிரிமேஷன் நடந்துகிட்டு இருக்கு. கள்ளச்சாராய கொடுத்து இறந்தவர்களுடைய மாஸ் கிரிமேஷன் ஒட்டுமொத்தமா வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க பிணங்களை. இந்த பக்கம் கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க. என்னதாங்க பண்ணுது அரசாங்கம்?
ஓகே, அதான்
அந்த கேள்வி இருக்குமா இல்லையா? இல்ல அரசாங்கத்தை கேள்வி கேட்டா நீ சங்கின்னா என்னதாங்க பண்றது?
இல்ல அந்த அரசாங்கம் வந்து 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா.
அதே நம்ம வாக்ஸ் பாப்லேயே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அரசாங்கம் எதுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க, இப்போ ஆர்மியுமே இறந்து போறாங்க, அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கறது இல்ல, இந்த 10 லட்சம் ரூபாய் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு நீங்க கொடுக்கறது மூலியமா ஊக்கப்படுத்துறீங்களா?
உம்
இப்ப நிறைய பேர் மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், எங்க மனசே சரியில்லைங்க கள்ளக்குறிச்சி போலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, எதுக்கு 10 லட்சம் வாங்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாவும் ஏற்படுத்துதோ, நெகட்டிவா மக்களை வந்து சிந்திக்க தோணுதோ அப்படின்னு இருக்கு.
கள்ளச்சாராயம் குடிக்கிறது. ஆமா, அதற்குதான் இப்போ என்ன சொல்றாங்க அரசாங்க தரப்புல இருந்து, இது எங்களுடைய மிஸ்டேக் தானே, அதற்கு நாங்க பிராயசித்தம் செய்யறோம் அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. பட் பட்டாசு தொழிற்சாலையில வெடித்து சிதறக்கூடியவர்களுக்கு 3 லட்சம் 4 லட்சம், அரசு பணியில இருக்கும்போது அரசு ஊழியர்கள் அவங்க மரணிக்க நேரிட்டால் அவர்களுக்கு ரொம்பவே குறைவான ஒரு காம்பன்சேஷன் தான் கொடுக்குறாங்க.
ஓகே, அதுதான் இப்ப இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு பெரிய ஃபெயிலியரா இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலியமா தெரியுது. ஏன்னா கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராயம், அந்த கருணாபுரம் பகுதியில கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்திருக்கிற இடத்துலதான் அங்க போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அங்க வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு, எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான் நடந்திருக்கும். அதே மாதிரி இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்படுறாரு. அந்த ஜூலை 5ஆம் தேதி ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய பிறந்த நாள். அப்போ மோட்டிவ் மோஸ்டா பார்த்திருக்கோம்ல, எந்த மோட்டிவ்னாலுமே அவங்க பிறந்த நாள்ல தான் வந்து பழி வாங்குவாங்க மோஸ்டா சவுத்.
இல்ல அதான் கன்ஃபஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா,
கன்ஃபெஷனாவும் இப்போ காவல்துறையினுடைய ரிப்போர்ட் படி, காவல்துறையுடைய தகவல் படி கன்ஃபெஷனாவே ஆற்காடு சுரேஷோடைய தம்பி என்ன சொல்லியிருக்காரு, அன்னைக்குதான் கொலை செய்யணும்னு நாங்க பிளான் பண்ணி செய்திருக்கோம் அப்படிங்கறதான் காவல்துறை தரப்பு.
சொன்னேன் பாலு. ஓகே, பிஹைண்ட் the motive நினைக்கணும் இல்லையா? இப்போ ஆற்காடு சுரேஷ் அவர்கள் போன வருஷம் தான் இறந்திருக்கிறாரு. ஸோ அவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கணுமா தெரிஞ்சிருக்காது? அந்த ஜூலை 5ஆவது சரியா இன்டெலிஜென்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தா கூட அவரை காப்பாத்திருக்கலாம்.
கண்டிப்பா அதான் அது அவர்களுடைய நினைவு நாள், அவர்களுடைய பிறந்த நாள், இது போன்ற நாட்கள்ல சவால் விட்டு செய்வாங்க.
நான் பாரு, நான் பழிக்கு பழி வாங்கிற பாரு.
பழிக்கு பழி வாங்கிக்காது.
இது சவுத் தமிழ்நாட்டுல அதிகமா நடக்கிறது. மேபி போலீஸ் வந்து இதை தடுத்திருக்கணும், பட் தடுக்கல. அதுவுமே அரெஸ்ட் ஆனவங்களே வந்து சில பேர் இன்னும் திருமாவளவன் அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், மற்றவர்கள் சொன்னதா இருக்கட்டும், அவங்க உண்மையான குற்றவாளியா அப்படிங்கிறத வந்து நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கே போலீஸ் அவர்கள் சொன்னது நாங்க அரெஸ்ட்.
பட் இவங்க என்ன சொல்றாங்க, ஸ்ட்ராங்கான மோட்டிவ் அப்படின்ட்டு அவர்கள் தரப்பு வாதமா இருக்கு.
ஓகே, அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுமே ஒரு எக்ஸாண்டல்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு என்னன்னா, நான் போலீஸ் கைது செஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தாரு. போலீஸ் கைது பண்ணல, அவங்களா போய் சரணடைஞ்சிட்டாங்க.
போலீஸ் கைது செய்யல ராசா, அவங்களாக வந்து சரணடைஞ்சதா இவங்க ஏதோ தேடி கண்டுபிடிச்ச மாதிரி சொன்னதுதான் மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு.
ஓகே, நம்ம அந்த வாக்ஸ் பாப்ல சில மக்கள் பேசுனாங்க. சில பொதுமக்கள் என்னன்னா, நான் சொல்றேன்ப்பா உங்ககிட்ட சொல்றேன், பட் நான் வந்து கேமரா முன்னாடி நான் பேச விருப்பப்படல.
இல்ல எல்லாருக்குமே அச்சம் இருக்கும் இல்லையா?
ஏன்னா ஆமா, எல்லாருக்குமே அச்சம் இருக்கும், இது இவ்வளவு தூரம் சென்சிட்டிவா பேசுறாங்க அப்படிங்கறனால அவங்க நிறைய பேர் எங்கிட்ட சொன்னாங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இப்போ ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறோம், பெண்களுக்கு மாதம் வந்து கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறோம், இதனால எக்கனாமி வைஸா பெண்கள் முன்னேறிடுவாங்க, அவங்க வந்து தனியாவே நின்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி செல்ஃப் ரிலையண்டா இருந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு.
1000 ரூபாய் கொடுக்குறோம்.
பட் வெளியே பாதுகாப்பு இருந்தா தானே பெண்கள் வெளியே போக முடியும். சோ பெண்களுக்கு இந்த இஷ்யூ எல்லாம் இருக்கிறனால 8 மணிக்கு மேல வெளியவே போக முடியல அப்படிங்கன்னா எப்படி பெண்கள் வெளியே போவாங்க? அப்போ இந்த
நீங்க கொடுக்குற 1000 ரூபாய் எதுக்கு யூஸ் ஆகும்? அதானே சொல்ல வரீங்க. திரும்ப பஸ், ஃப்ரீ பஸ் எதுக்கு?
ஃப்ரீ பஸ் எதுக்கு? ஃப்ரீ பஸ் எதுக்கு?
பாதுகாப்பு இல்லாத சூழல்.
பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், பாதுகாப்பு இல்லைன்னா எக்கனாமி இருக்காது. எக்கனாமி இல்லைன்னா இப்போ எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். அப்போ இதுல என்ன யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது? ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றது டாமினோஸ் எஃபெக்ட் மாதிரி அட்லாஸ்ட் தமிழ்நாடுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இந்த சட்ட ஒழுங்கு இவ்வளவு இஷ்யூவா இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையா இருக்கும். டாமினோஸ் எஃபெக்ட் மாதிரி ஒன்னு தொட்டா ஒன்னு தொட்டா விழுந்துட்டே போறது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையை கொடுக்கும்.
இன்னும் ஜூலை 5ஆம் தேதி கொலை செய்யப்பட்டிருக்காரு இல்லையா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். பாஜக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, யார் யார் கொலை செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம்னா 6 கொலை, 7 கொலை என்று லிஸ்ட் பண்ணிட்டே போயிருக்காங்க. அதுவும் நியூஸ்ல வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை அவருடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காங்கிறதுக்காக லைம் லைட் வந்துட்டாரு, வெளிச்சம் கிடைச்சிருச்சு, அந்த கொலையை பத்தி மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு சில கொலைகள் நீங்க சொன்ன இவ்வளவு பொலிட்டிக்கல் மர்டர் சொன்னீங்க, பாஜக வெளியிட்ட லிஸ்ட்ல மிகப்பெரிய லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வெளியே தெரிய கூட இல்லை.
ஆமா,
இன்னும் சொல்ல போனா ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்குல இருந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துட்டாங்க. இப்பொழுதே மறக்க ஆரம்பிச்சு அடுத்த இஷ்யூ வந்துருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் அதை நோக்கி நகர்ந்துடுவாங்க. இதுல யார் வெற்றி பெற்றா யார் தோல்வி பெற்றா, ஜெயிச்சிட்டாங்க திமுக ஜெயிச்சிட்டாங்க பாருங்க பாருங்க, மக்கள் எங்களுக்கு கொடுத்த பாஸ் மார்க் பாருங்க, மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஒரு மேல தோத்துட்டா ஏதாச்சும் சொல்லுவாங்க, ஏதாச்சும் இந்த மாதிரி அடுத்தடுத்த இஷ்யூ நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்காங்க.
இல்ல எலெக்ஷன்ல வெற்றி பெறதன் மூலியமா திமுக வந்து எல்லாமே சரிங்க நாங்க தாங்க அப்படின்லாம் வந்து எடுத்துக்கூடாது. ஏன்னா இப்ப 2024 MP election அப்படிங்கிறது பிரைம் மினிஸ்டருக்காக ஓட்டு போடுறதுனால மேபி ராகுல் காந்தி அவர்கள் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். பை எலெக்ஷன்ல வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆளுங்கட்சிக்கே ஓட்டு போடலாம்னு மக்கள் நினைப்பாங்க இல்லையா?
ஆளுங்கட்சி
அந்த மனநிலையை விட்டுட்டு திமுக வந்துடலாம்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு விஷயம், நான் திமுக இவ்வளவு லெத்தார்ஜிக்கா இருக்கிறதுக்கு காரணம் நான் ஏடிஎம்கேன்னு ஒரு பக்கம் பாக்குறேன். அதுக்கு என்ன காரணம்னா, நிறைய பேர் நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லலாம். பட் பேப்பர்ஸ்ல யாருன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாரு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. ஜூலை 3ஆம் தேதி அண்ணா நான் சொன்ன ஆரம்பத்தில் அதிமுகவுடைய பகுதி செயலாளர் சண்முகம் அப்படிங்கிறவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. சேலத்துல அந்த கொண்டலாம்பட்டியை சேர்ந்தவர், தாதகாப்பட்டி அப்படிங்கிற இடத்தை சேர்ந்தவர் கொலை செய்யப்படுறாரு. இவரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. இதே எவ்வளவு அவருடைய மாவட்டம், இதே எவ்வளவு பெரிய பிரச்சனையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்துட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
நியூ சேலம் அவருடைய மாவட்டம்,
நேரடியா வந்து அவருடைய இறப்புக்கு நேரடியா போனா மட்டுமே ஒரு சொல்யூஷன் ஆகுது இல்லையா? இது எல்லா இடத்துக்கும் இது ரீச் பண்ணிருக்கணும்.
அத பேசணும், மீடியால பேசணும், போராட்டம் நடத்தணும்.
இதுவே ஒரு போராட்டம் நடத்தணும் கண்டிப்பா. இதே ஒரு அதிமுக ஆட்சி காலத்துல திமுகவுடைய ஒரு சாதாரண நபர் இறந்து போயிருந்தா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிருப்பாரு,
அவர் இயற்கை இருந்தாலும் கூட இதற்கு காரணம் எடப்பாடி தான் என்று சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணும். பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடத்துல எல்லாம் ரொம்ப மிஸ் பண்றாரோ அப்படிங்கிறது தோணுது.
இந்த விஷயம் அந்த சண்முகம் அவர்கள் படுகொலையில வந்து நம்ம நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, இந்த சண்முகம் அவர்கள் அதிமுகவுடைய பகுதி செயலாளர் வந்து ஜூலை 3ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். போலீஸ் இந்த கொலையில சம்பந்தப்பட்ட 55வது வார்டு கவுன்சிலர், சேலம் மாநகராட்சியினுடைய 55வது வார்டு கவுன்சிலர் தனலட்சுமி அப்படிங்கிற ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவருடைய கணவர் சதீஷ் அப்படிங்கிறவரை இந்த கொலை சம்பந்தப்பட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு போலீஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்விரோதம் இருந்திருக்கு, கோயில் நிர்வாகத்தை யார் கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்விரோதம் இருந்திருக்கு, அதனாலதான் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு போலீஸே சொல்றாங்க. பட் மக்கள் வேற மாதிரி சொல்றாங்க. எப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கேஸ்ல சொன்னாங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஆற்காடு சுரேஷ்க்கும் ஆருத்ரா கோல்டு ஸ்கேம் மோசடியில வந்து முன்விரோதம் இருந்ததுன்னு அப்படின்னு போலீஸ் சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் முன்விரோதம் இருக்கு. இந்த சண்முகம் அவர்களுக்கும் சதீஷ் அவர்களுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. ஆனா அங்க மக்கள் அங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சதீஷ் இருக்கார் இல்லையா, திமுக கவுன்சிலருடைய கணவர், 55வதோட திமுக கவுன்சிலர் தனலட்சுமி அவருடைய கணவர் லாட்டரி சீட்டு விற்கிறாராம், கள்ள லாட்டரி அங்க சேல் பண்ணிட்டு இருக்காராம். அவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த நார்த் பெல்ட்ல இந்த தகவல் ஒரு மேகசின்ல நான் படிச்சேன், அதுல போட்டிருந்தது.
இந்த தகவல் எதுல வந்து இருந்துச்சு?
அவர் வந்து கள்ள லாட்டரி அங்க வந்து சேல் பண்றாராம். அவர் நார்த் தமிழ்நாட்டுல நிறைய பிரான்ச்சைஸ் இருக்கு, அங்கெல்லாம் அந்த கள்ள லாட்டரியை வந்து சேல் பண்ணியிருக்காரு. இவர் இந்த சண்முகம் அவர்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, கேசஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. அதனாலதான் அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெட்டினார் இல்லையா, அந்த சுத்தி அந்த பகுதி மக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இப்ப என்ன பண்ணுவ, இப்ப எங்க கேஸ் கொடுப்ப அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் ஏவன கூலிப்படையால வந்து வெட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
இல்ல, இதற்கு தான் திமுக தரப்புல இருந்து அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் தான் காரணம், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு போலீஸ் போட்டுட்டு 24 மணி நேரம் ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்க தவறிய ஸ்டாலின் தான் காரணம் என்று அதை கிண்டலாக அப்படியே திசை திருப்புறாங்க. இப்போ யார் இங்க கொலை செய்யப்பட்டாலும் அது ஸ்டாலின் தான் காரணமா என்று கேட்கிறாங்க. நீங்க அதை பாத்தீங்களா?
ஓகே, ஏங்க அதுதாங்க நான் ஏற்கனவே ஒரு விவாதத்துல கூட சொல்லியிருந்தேன். இங்க யாராவது ஒரு பையன் தன்னுடைய சொந்த முயற்சியால படிச்சு பாஸ் பண்ணிட்டு நீட்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாலும், நீட்டு நான் எதிர்க்கிறோம், பட் இருந்தாலும் நீட்ல ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காருன்னா அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பு, அதுக்கு திராவிட இயக்கம் தான் பொறுப்புன்னு சொல்ற திமுக தானே எதற்குமே பொறுப்பேற்றுக்க முடியும். அதுக்கெல்லாம் நான் வந்து பொறுப்புன்னு சொல்லிட்டு நல்லதுக்கெல்லாம் நான் பொறுப்பு, கெட்டதுக்கெல்லாம் வந்து ஊர்ல விட்டுற மாதிரி வந்து சொல்ல முடியாது இல்லையா?
இது ஏதோ கொலை சம்பவங்கள், கொள்ளை சம்பவங்கள் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இந்த போதை கலாச்சாரத்தினால இந்த சட்ட ஒழுங்கு இன்னும் சீர்கேட்டு இருக்கு.
ம் ம்
கடந்த 3 ஆண்டுகள்ல சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு இன்னும் முக்கியமான காரணமாக இருக்கிறது போதை கலாச்சாரம். இந்த அளவுக்கு அதிகமா இருக்கு.
ம்
இப்போது கூட ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு ஒரு வழக்குல பெயில் கொடுக்கறதாக கேள்விப்பட்ட நீதிமன்றம்.
ம்
இன்னொரு தரப்பு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போதையில பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை அடிக்கிறாங்க.
ம்
அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க?
அதான் கண்டிப்பா.
நீதிமன்ற வளாகத்துக்குள்ள பூந்து வெட்டுறாங்க. இந்த பக்கம் ஆஸ்பத்திரிக்குள்ள பூந்து வெட்டுறாங்க, அந்த பக்கம் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள பூந்து வெட்டுறாங்க. பாதுகாப்பான இடங்கள்னா ஒரு சில இடங்கள் தாங்க சொல்ல முடியும்.
ம்
அந்த இடத்துலயே பாதுகாப்பு இல்லைன்னா வேற எங்க தாங்க மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க?
ஓகே, மக்கள் நிச்சயமாவே பாதுகாப்பா தான் இல்ல.
சரி, வீட்டுல பாதுகாப்பா இருப்பாங்கன்னா வீட்டு பக்கத்துல தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காரு.
அப்ப எங்க பாதுகாப்பா இருப்பாங்க? மேபி அடுத்த ஸ்டேட்டுக்கு தான் போகணுமா என்னமோ தெரியல.
அடுத்த ஸ்டேட்டுக்கு தான். இதுதான்
சரி, இதை வந்து மக்கள் யாராவது எதிர்த்து சொல்லிட்டா, இல்ல நீ வந்து சங்கி, நீ வந்து நாம் தமிழர் தும்பி அப்படின்லாம் வந்து மடைமாற்றம் செய்யறாங்க.
நீலசங்கி. அதாவது இது நேற்று வரை அம்பேத்கரிவாதியாக, தலித்திய ஆக்டிவிஸ்டாக திமுகவை ஆதரித்துக் கொண்டு இருந்தவங்க இப்போது துரோகியாக மாறிவிட்டார்கள் இவர்களுக்கு. காரணம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக அவங்க பேசிட்டாங்க. அது எப்படி நீ பேசலாம்?
ஓகே, என்ன வேணாலும் நடக்கும், நீங்க யாருமே எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். நம்ம அந்த அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் அவர்கள் கொலைக்கே வருவோம். யாரு சொல்லியிருந்தாலுமே இதை வந்து இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு சேலம் மாநகர கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் பிரவீன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஏற்கனவே அந்த சதீஷ்ன்னு சொன்னோம் இல்லையா, திமுகவுடைய வார்டு கவுன்சிலர் தனலட்சுமி அவர்களுடைய கணவர் சதீஷ் அவர் வந்து கள்ள லாட்டரி விற்பனை செய்யறாருன்னு பெரியசாமி அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே போலீஸ்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. போலீஸ் வந்து சதீஷ்டே சொல்லிருச்சான். போலீஸ் வந்து சதீஷ்டே சொல்லி, இங்க பாருங்க பெரியசாமின்னு ஒருத்தர் வந்து உங்க மேல கேஸ் கொடுக்க வர்றாரு அப்படின்னு சொன்னனால சதீஷ் அவர்கள் அதே மாதிரி ஒரு கூலிப்படை ஏவி அவரை வெட்டியிருக்கிறாரு. வெட்டின உடனே அவர் வந்து உயிர் தப்பிச்சிட்டாரு. சதீஷ் அவர்கள் மேல 30க்கு மேற்பட்ட வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு. நீங்க தானே சர்வேலன்ஸ் பண்ணிருக்கணும், அவரை சுத்தி என்ன நடக்குது, அவர் என்ன பண்றாருன்னு கண்காணிச்சிருக்கணும், நீங்க அதை செய்ய தவறிட்டீங்க அப்படின்னு போலீஸ் மேலேயே ஒரு குற்றச்சாட்டா இருக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவோட அலைன்ஸ்ல தான் இருக்கிறாங்க. அண்ணா திமுக காரங்க ஒரு வேலை சொல்லியிருந்தா, இல்ல பாஜக நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்லியிருந்தா நீங்க எதிர்கட்சி, நீங்க வந்து வன்மத்துல பேசுறீங்கன்னு சொல்லியிருக்கலாம், திமுக சொல்லியிருக்கலாம்.
அப்படிதான் பேசுவீங்க
பட் திமுகவுடைய அலையன்ஸ்ல உள்ள வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவரே இந்த மாதிரி ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறாரு.
இருந்திருக்காரு. ஸோ இது வந்து நம்ம எடுத்தது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல ஒரு கேஸ் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒவ்வொரு கேஸாக எடுத்தோம்னா அவ்வளோ பதபதக்க வைக்கக்கூடிய காட்சியாக கண் முன்னாடி விஷுவலைஸ் பண்ணி பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கும்.
ஓகே, எல்லா கொலைக்கும் பின்னாடி வந்து ஒரு சாதி சாயம், அது சாதி சாயம் ஏற்பட்டு நடக்குதா அப்படிங்கிறது இல்லாம அது அந்த அந்த சாதி கலர் வந்து அதுக்கு போயிடும். May 20 Deepak Pandian அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. May 20 May 27 அவர் பாடியை கூட வாங்காம மக்கள் கொலையாளியை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் நாங்க பாடி வாங்குவோம் அப்படின்னு பெருத்த போராட்டம். அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு தீபக் ராஜா அவர்கள், தீபக் பாண்டியன் அவர்கள் மறைவிற்கு இறுதி ஊர்வலத்துக்கு எத்தனை பேர் போயிருக்கிறத வந்து எல்லாருமே பார்த்திருப்போம். என்ன ஒரு இவ்வளவு பேர் போறாங்களே அப்படின்னு எல்லாருமே சோசியல் மீடியால எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேஸ்ட் ஃபேஸ் வந்துருச்சு ஒரு படுகொலைக்கு அப்படின்னா இது எவ்வளவு பெரிய நெகட்டிவ் இம்ப்ரெஷனை வந்து கிரியேட் பண்ணும். சில மக்கள் கேஸ்ட்னா ஈஸியா கனெக்ட் பண்ணிக்குவாங்க. அப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்து மக்கள் மனதளவுல சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
சந்திச்சிருப்பாங்க.
அந்த May 20லயே தீபக் பாண்டியன் அவர்களுடைய மறைவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா கொலையாளியெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் சரி சமமா எல்லா சர்வேலன்ஸ் எல்லாம் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து கண்காணிச்சிருப்பாங்க அப்படின்னா இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நம்ம இழந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ஸ்ட்ராங்கா ரைட்டா கண்டிப்பாக. ஸோ இந்த ஒரு டிஸ்கஷன்ல நம்ம இந்த சட்ட ஒழுங்கு பத்தி பேசியிருக்கோம். பேசும்போதே நமக்கு அவ்வளோ கலக்கமாக அவ்வளோ வருத்தமாக இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலம் இது போன்ற சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை சந்திக்கிறது அப்படின்னாலே it's not a joke. கண்டிப்பா சீரியஸ் கன்சர்னா எடுத்துக்கணும். உங்க
அதேதான் இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுறாரு. சரணடைஞ்சிட்டாங்க அப்படிங்கறதுனால அவங்க குற்றவாளி அப்படிங்கிறத எடுத்துக்க முடியாது.
எடுத்துக்க முடியாது.
இப்போ நார்மலா பாத்துருக்கோம், நம்ம படத்திலேயே பார்த்திருப்போம், 10 லட்சத்துக்கு 20 லட்சத்துக்கு வந்து கேஸ் வாங்குறவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருப்பாங்க. அது போலீஸ் தான் கண்காணிக்கணும்.
படத்தெல்லாம் வரும் இல்லையா, உள்ள போயிட்டு வா நீதான் ராஜா அப்படின்னு சொல்லி 4 பேர் சரணடைஞ்ச இதெல்லாம்
ஓகே, அந்த மாதிரியும் நடந்திருக்கலாம். இதுக்கு இப்போ இன்னொரு ஆங்கிள் என்ன பாக்குறாங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையில மூஞ்சியை வந்து டார்கெட் பண்ணி வெட்டியிருக்கிறாங்க. எப்படி மே 20ஆம் தேதி தீபக் பாண்டியன் அவர்களை வெட்டினாங்களோ அதே மாதிரி வெட்டியிருக்கிறாங்க. ஸோ இது சவுத் தமிழ்நாட்டுல இருந்து கூட யாராவது பண்ணியிருக்கலாம், அப்படி ஒரு ஆங்கிள் வந்து இப்ப மக்கள் சொல்றாங்க. போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ சட்ட ஒழுங்கு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. தமிழ்நாடு மீண்டும் அமைதி பூங்காவாக ஆகணும் அப்படிங்கிறத நம்முடைய எண்ணமாக இருக்கு. நடக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நம்ம வச்சுக்கலாம். அரசாங்கம் செவி சாய்க்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு டிஸ்கஷன் நம்ம சந்திப்போம். அதோடைய வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.